அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவினர்களோடும் திருவினர்களோடும் அட்சயலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோடத்தில் நம்முடைய பிறப்புகால லக்கணத்திலிருந்து இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது இன்றைக்கு எதை எதன் மூலமாக பயணம் செய்கிறோம் அப்படின்னு உணர முடியும். நம்முடைய வாழ்வின் திறன் எப்படி போய்கிட்டு இருக்கிறோம் உணர முடியும். ஒரு சில நேரங்களை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிள்ளைகளுக்கு, ஆண் பிள்ளைகளுக்கோ பெண் பிள்ளைகளுக்கோ வரன் பார்க்கும் பொழுது நம்மளை விட வயது முதிர்ந்த ஒரு மணமகன் மணமகள் கிடைக்கணுங்கிற பிராப்தம் இருக்கும். அப்படி இல்லைன்னா சம வயது உடைய அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வந்து வந்து நம்மளுக்கு வந்து வரன் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து ஒரு மேட்ரிமோனியில் ஜாதகம் கொடுப்போம். நல்ல நல்ல பையனாக இருப்பான், நல்ல நல்ல பொண்ணாக இருக்கும், நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா வேலை வைப்பாங்க. ஏஜ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நூல் பிடிச்ச மாதிரி இருக்கும். நம்ம பையனுக்கு ஒரு முப்பது வயசுனா அந்த பொண்ணுக்கு முப்பது வயசுக்கு இருக்கும். இல்லை ரெண்டு மாதம் கம்மியாக இருக்கும். எப்படி இல்லைன்னா ஒரு பத்து நாள் வித்தியாசம் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பையனோட ஒரு மாதம் கூடினவங்களா இருப்பாங்க. அப்படின்னா இப்படிப்பட்ட அமைப்பில் வயது முதிர்ந்த மணமகளை, வயது முதிர்ந்த மணமகனை, வழக்கமாகவே பார்த்தீங்கன்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏஜ் வித்தியாசம் அப்படிங்கிறது பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வயசுலேருந்து ஏழு வயசு வரைக்கும், கூடனா பத்து வயது வரைக்கும் ஒரு சில சமூகத்தில் கொண்டு வருவாங்க. ஆனால் ஒரு சில பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையாகவே தன் வயதை விட மூத்த பெண்களை, மூத்த வயதுடைய ஆண்களை முடிக்கணுங்கிற தன்மை வந்து வந்துடும். அது எப்படி அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட சில லக்னங்கள் இருக்குது, நம்ம அதை பார்ப்போம். சரிங்களா? ஆடியோ நல்லா வருதான்னு பார்த்துக்கோங்க. நம்ம எதாக இருந்தாலும் நம்ம ஆப்லேருந்து சொல்கிறப்ப உங்களுக்கு நல்லா கரெக்டாக வரும். சரிங்களா? ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இது வந்து இன்றைக்கி வந்து கோச்சார கிரகங்கள். சரிங்களா? இதை வந்து நம்ம உதாரணமாக எடுத்துக்கிறோம். சரிங்களா? வழக்கமாக முதல்ல யார் யாருக்கெல்லாம் வயது முதிர்ந்த மணமகள் கடப்பாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? அப்போனா யார் ஒரு நபருக்கு, சரிங்களா, நம்மளுடைய மகர அட்சலக்கணம் போகுதோ அவங்களுக்கு வந்து உத்திராடம் மூன்று நான்கு, சரிங்களா, அதுக்கப்புறம் திருவோணம் ஒன்று இரண்டு போகுது அப்படின்னா இவங்களுக்கு வருகின்ற மணமகள் அப்படிங்கிறவங்க, இப்போ நம்ம சொன்னோம்ல வயது முதிர்ந்த, தன் வயதை சம வயதை ஒட்டுன, சரிங்களா, ஒரு சில நேரங்கள் மாற்றுத்திறனாளியாக, ஒரு சில நேரங்களில் வேற்று ஜாதியைச் சேர்ந்த, இரு ஜாதிகள் கலந்த அப்படிங்கிற மாதிரி தன்மை வரும். இல்லை கருத்த தேகத்தை கொண்ட, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா குணாதிசயங்களை மெதுவான தன்மையை கொண்ட அப்படின்னு வரும். எப்படி மாப்பிள்ளை முன்னாடி போனார்னா பொண்ணு பத்து அடி பின்னாடி வரும். வா வா நடந்து வா வா, என்ன இவ்வளோ மெதுவாக போகிற வா வாம்பாங்கல்ல. இந்த தன்மைகள் யாருக்கு? நம்மளுடைய மகர அட்சய லக்னம் போகிறவங்களுக்கு நடக்கும். ஒரு நபருக்கு வந்து விருச்சிக ஜன் ஜென்ம லக்னம் வந்து விருச்சிகம், இப்போ திருமணத்தின் பருவம் மகரம் போகுதுன்னா உங்களுக்கு திருமணங்கிறத ஏற்பாடு பண்ணாங்கன்னா அப்படி தான் கிடைக்கும், விட்டு கொடுத்து தான் ஆகணும். சரிங்களா? அதற்கு அப்புறம் பார்க்கும் பொழுது நம்மளுடைய கன்னி அட்சயலக்கணம் போகும் பொழுது, சரிங்களா, இதே பேசிக் தான். அதாவது நம்மளுக்கு வந்து உத்திராடம் மூன்று, உத்திராடம் நான்கு, அதற்கப்புறம் அஸ்தம் ஒன்று, அஸ்தம் இரண்டு போகிற வரைக்கும் மணமகன் மணமகளுடைய தன்மைகள் இப்படி தான் இருப்பாங்க. சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னோம்னா வேறு யார் வர்றாங்க அப்படின்னோம்னா நம்மளுடைய இந்த ரிஷப அட்சலக்கணம் போகும் பொழுதும், சரிங்களா, இதே தான் நம்மளுடைய கார்த்திகை மூன்று, சரிங்களா, கார்த்திகை மூன்று, கார்த்திகை நான்கு, ரோஹிணி ஒன்று, ரோஹிணி ரெண்டு போகும் பொழுது யாராக இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்தில் மணமகள் மணமகன் அப்படின்னு இப்படி தான் கிடப்பாங்க. இதை வேறு விதமாகவும் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ என்னுடைய ஜென்ம லக்னம் வந்து பார்த்திங்கன்னா சிம்மம். எனக்கு நான் கலத கல்யாணம் முடிஞ்சு நாற்பத்தெட்டு வயசு ஆச்சுங்க. இப்போ என்னுடைய அட்சலக்னம் வந்து தனுசுங்க. தனுசுல உத்திராடம் ஒன்று போகுது. அப்போ நான் இந்த லக்னமானது எனக்கு இங்கேருந்து இப்படி மாறும் பொழுது மகரம் ஆயிடுது. நான் ஏற்கனவே கல்யாணம் ஆனவன், சரிங்களா. அப்போனா உத்திராடம் ரெண்டு முடிஞ்சு உத்திராடம் மூணு போகிறப்ப என் மனைவியின் தோற்றங்கள் என்னை விட அதிகமான வயதான தோற்றத்துக்கு போயிடுவாங்க பார்வைக்கு. எப்படி? இது ஒரு பிராப்தம், சரிங்களா. இதே தன்மையில் யார் யாருக்கெல்லாம் நல்லா அழகான இளம் வயது பருவ பெண் கிடப்பாங்க. எனக்கு வயசு முப்பதாச்சுங்க, எனக்கு ஒரு பதினெட்டு வயசு பிள்ளைய கல்யாணம் முடிச்சு தர்றாங்க, அதுக்கு அந்த பெண் சரிக்கிறாங்க, ரொம்ப இளம் வயது, சரிங்களா. ஒரு மணமகள் இருக்கிறாங்க, சரிங்களா, பார்வைக்கு நல்லா அழகாக அழகு மிளிர்ந்த, சரிங்களா, இளமை தோற்றம் அதிகமாக அதிக பொலிவு கொண்ட, தன் வயதை விட கொஞ்சம் குறைஞ்ச அப்படிங்கிற ஒரு மணமகன் வருவதற்கும் பிராப்தம் இருக்குது, சரிங்களா. அது யார் யாருக்குன்னு பார்ப்போமா? யார் யாருக்கு எங்கே இருக்காங்க? இந்த வரேன், ஒரே ஒரு நிமிஷம். ஆ அதாவது நம்மளுடைய துலாம் அட்சலக்கணம் போகும் பொழுது, சரிங்களா, அந்த சுவாதி நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. சுவாதி வந்து நம்மளுக்கு வந்து மூன்றாம் பாதம் போகும் பொழுது, சரிங்களா, சுவாதி மூன்று, சுவாதி நான்கு, விசாகம் ஒன்று, விசாகம் இரண்டு போகின்ற வரையிலும், சரிங்களா, மணமகனாக இருந்தாலும் சரி மணமகளாக இருந்தாலும் சரி, இளம் வயது அழகு மிளிர்ந்த சொத்துக்களுக்கு கூடின ஒரு மணமகன் மணமகள் வருவாங்க. யாருக்கு? நம்முடைய துலாம் அட்சலக்கணம் போகிறவங்களுக்கு, சரிங்களா. அதற்கு அடுத்து வேற எங்கே பார்க்கலாம் அப்படின்னோம்னா நம்மளுடைய கும்ப அட்சலக்கணம் போகும் பொழுது இதே தான் நம்மளுடைய சதயம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், அதுக்கடுத்து புரட்டாதி ஒன்று இரண்டு போகிறவங்களுக்கு நம்ம திருமண காலங்களாக இருக்குது அப்படின்னா வரன் பார்க்கும்பொழுது நல்ல இளம் வயது மணமகன் மணமகள், சரிங்களா, அழகு மிளிர்ந்த தோற்றப்பொழிவு கொண்ட கன்னத்தில் குழி விழுகின்ற, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அந்த தன்மையில் கிடைக்கும், சரிங்களா. இதற்கப்புறம் இன்னொரு அட்சலக்கணம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய மிதுனம், சரிங்களா. இந்த மிதுன அட்சலக்கணம் போகிறப்பையும் நம்மளுக்கு வந்து திருவாதிரை மூன்று நான்கு புனர்பூசம் ஒன்று இரண்டு போகிறப்ப இந்த தன்மை உண்டு. இதே இடத்துல உங்களுக்கு இன்னொரு கேள்வி வரணும். எப்படி வரணுமா, ஒரு நபர் அப்படிங்கிறவர் நம்மளுக்கு இந்த ஜென்ம லக்னம் வந்து தனுசுன்னு வச்சுக்கோங்க. கும்ப அட்சய லக்னம் வரப்போ கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இப்போ அவருடைய அட்சய லக்னங்கள் வந்து மிதுனத்தில் போகுதுன்னா அவங்களோட மனைவியின் தோற்றம் எப்படி இருக்கும்? ரொம்ப அழகாக இருப்பாங்க. எப்படி வயசு கூட கூட அழகு மிளிருதுன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலரை பார்த்துருக்கீங்களா? சொல்லுவாங்க, உன்னை பார்த்தா வயசான ஆள் மாதிரி தெரிலையே, போக போக உனக்கு வயசு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும்பாங்களா? அந்த தன்மை இப்படித்தான் நம்மளுடைய அட்சய லக்னம் அப்படிங்கிறது நம்மளுக்கு போகும் பொழுது நம்மளுடைய இயக்கங்கள் நம்மளுக்கு ஏழாம் இடமாக இருக்கின்ற அதனுடைய தன்மை, கணவன் மனைவி அப்படிங்கிறோட தன்மைகள் இந்த கிரகங்கள் வலிமையாக நடத்தி கொண்டு போவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வந்து ஒரு மிதுன அட்சய லக்னம் இருக்கிறோம், நம்ம பையனுக்கு ஒரு வரன் பார்க்குறோம். அவனுக்கு வந்து மிதுன அட்சய லக்னம் போகுது. பொண்ணு ஃபுல்லாக ரொம்ப குறைஞ்ச வயசு பொண்ணாக வரும். பதினாறு வயசு, பதினேழு வயசு, பதினெட்டு வயசு, இருபத்தோரு வயசில் வரும். நம்ம பையன் வயசு கூடணும்னு இருப்பான். இவ்வளோ ஏஜ் வித்தியாசத்தில் கல்யாணம் முடிக்கணும்னு யோசிக்கக்கூடாது, வர்றதை கல்யாணம் முடிக்கணும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம இங்கே என்ன பார்த்தோம்? இன்னொரு லக்கணம் பார்த்தோம்ல. ஆ இப்போ வந்து கன்னி அட்ச லக்கணம் போது நம்மளுக்கு மணமகள் ஒருத்தவங்களை பார்க்குறோம். அப்படி பார்க்கும் பொழுது அவங்களோட இயக்கங்கள் வந்து கொஞ்சம் மெதுவானதாக, தோற்ற பொலிவு கம்மியானதாக, அழகு, அந்தஸ்து, கௌரவம், படிப்பு அனைத்திலையும் குறைந்த, ஒரு சில நேரம் வயது முதிர்ந்த, ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா தலையில் வந்து இளநரை அப்படின்னு வந்துடும். இப்படிப்பட்ட தன்மையில் உள்ள ஒரு மணமகன் மணமகள் அப்படின்னு அமைச்சுக்கணுங்கிற பிராப்தம் அப்படி தான் அமையும். சரிங்களா? நம்ம அதை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். சரிங்களா? ஆயிரம் பொய் சொல்லி சொல்ல போல சொன்னால் ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் முடிக்கலாங்கிறாங்க. நம்ம நிஜத்தை சொல்கிறோம். இதுதான் அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் இருக்கிற உண்மை. சரிங்களா? வாங்க, லைவில் கேள்வி கேட்டிருக்காங்க, ஓரளவுக்காக பார்ப்போம். ம் யாழ்ப்பாணத்துலேருந்து கேட்குறாங்க. அவங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, முப்பத்தொன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு, முப்பத்தி ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பத் ஆமாம், பிறந்த நேரம் ரெண்டு ஐம்பத்தொன்று மத்தியானம். சரிங்களா? ரெண்டு ஐம்பத்தொன்று பிஎம். பிறந்த இடம் வந்து ஜாஃப்னா. யாழ்ப்பாணம் அப்படின்னா ஜாஃப்னான்னு வரும். சரிங்களா? ஆப்பில் வரும். கோமலா சிவா அப்படின்னு கேட்குறாங்க. பெண் ஜாத்துக்காக கேட்குறாங்க. சரிங்களா? கும்பராசியில் பிறந்துக்கிறாங்க. சரிங்களா? இவருக்கு எப்போது திருமணம் அமையும், வேலை எப்பொழுது கிடைக்கும்? வாங்க பார்ப்போம். முப்பத்தொன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு, ரெண்டு ஐம்பத்தொன்று பிஎம், ஜாஃப்னா, பெண்.
பிறப்புகால லக்னம் அப்படின்னு நம்மளுக்கு என்ன ஆகிடுது அப்படின்னா கும்பம். இந்த கும்ப அட்ச லக்னத்தில் சாரி கும்ப ஜென்ம லக்னத்தில் கேதுவும் ஏழாம் இடத்துல ராகுவும் இருக்கிறனாலையும் ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறனாலையும் பாரம்பரிய ஜோடத்தில் பார்க்குறப்ப ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கார், ஜென்ம லக்னத்துக்கு செவ்வாய் தோஷம் ராகு கேது தோஷம் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. சரிங்களா? நம்ம அப்படி சொல்லலை. பிறப்புகால லக்னத்துலேருந்து இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம் வந்து நமக்கு எங்கே போகுது? ரிஷபம் போகுது. சரிங்களா? ரிஷபத்தில் என்ன நட்சத்திர புள்ளி போகுது அப்படின்னா ரோஹிணி ரெண்டு போகுது. ரோஹிணி ரெண்டு அப்படிங்கிறது சந்திரன நட்சத்திரம். சந்திரன் நட்சத்திரம் நவாம்ச புள்ளி இங்கேருந்து ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்புறம் ரோஹிணி ஒன்று, ரோஹிணி ரெண்டு, அப்புறம் திட்டமிட்ட முறைப்படியான திருமணம் அப்படின்னு வருது. சரிங்களா? இப்படி வரும்பொழுது ரோஹிணி அப்படின்னு நட்சத்திரம் பண்ணலாம், அது வந்து சந்திரனுடைய நட்சத்திரம்ல இந்த பெண் வந்து அழகு மிளிர்ந்தவங்களாக இருப்பாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப நம்ம எதெல்லாம் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ சொன்னோம் பார்த்தீங்களா? அதாவது வரன் அப்படிங்கிற வந்து நம்ம ஒரு சில விஷயத்தை விட்டு கொடுக்கணும் சொன்னோம்ல. அப்படின்னா இந்த பெண்ணுக்கு உடல் அழகு குறைந்த, பொருளாதாரத்தில் பின்தங்கிய, படிப்பில் குறைந்த, ஒரு சில நேரங்களில் இரு ஜாதி கலந்த ஒரு நபர் கூட மணமகனாக வருவதற்கு பிராப்தம் உண்டு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஒரு நிமிஷம். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மணமகன் கிடைப்பதற்கு பிராப்தம் இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் விட்டு கொடுங்க. சரிங்களா? கிடைக்கிற வரனா சரின்னு சொல்லுங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து சிறப்பாக இருக்கும். நன்றி. செல்வமீனா அப்படிங்கிறவங்க வந்து கேள்வி கேட்குறாங்க. பதினஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பதினஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு டைம் வந்து ஆறு மணி, அதான் சாயங்காலம். பிறந்த ஊர் வந்து எங்கள் ஊர் சிவகாசி. இவங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னோம்னா, இவங்க வந்து ஒரு பெண், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா? என்ன இருமல் வருது. பதினஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஆறு மணி, சிவகாசி பெண்லம். சரிங்களா? அரசு வேலை. பிறப்புகால லக்னம் அப்படி வந்து தனுசு. இவங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா நிகழ்காலத்தை பற்றி கேட்க மாட்டாங்க, எதிர்காலத்தை பற்றி கேட்பாங்க. இவங்க எப்பொழுது தன் தந்தையின் காலை பற்றுகிறார்களோ, தன் தந்தையின் திருவுருவப்படத்தை வணங்குறாங்களோ, எது நடந்தாலும் அப்பாட்ட சொல்லி செய்கிறாங்களோ, அந்நேரம் அவங்க பெரியவர்களாக முன்னேறிடுவாங்க. கால புருஷனுக்கு ஒன்பதாம் வீடு. அப்போனா போன பிறவியில் தன் தந்தைக்கு செய்த பாவங்கள், தன்னுடைய இஷ்ட தெய்வத்துக்கு செய்ய தவறிய வேண்டுதல்கள், அதன் காரணமாக பிரிவெடுக்கிறாங்க. இந்த பிறவியில் அப்பாவை கவனமாக பார்த்துக்கணும், அப்பாவுக்கு தொண்டு செய்யணும். சரிங்களா? அப்பாவோட திருவுருவத்தை வந்து வணங்கணும். கடவுளை எங்கள் அப்பா செய்த பாவங்களை மன்னிச்சிருங்கன்னு கேட்கணும். கேட்கும் பொழுது தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும். சரிங்களா? அதற்கப்புறம் என்ன சொல்லணும்னா, எந்த ஒரு கோயிலுக்கும் தேவையில்லாமல் நேர்த்தி கடன் அப்படிங்கிற போடக்கூடாது. இவங்க இதில் தான் போய் மாட்டிக்கிடுவாங்க. சரிங்களா? சாமி உனக்கு ஒரு செயல் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்யாமல் விட்டுறது. இன்றைய அட்சலக்கணம் என்ன போகுது அப்படின்னா, மீனம் போது ஒன்று இரண்டு மூன்று நான்கு, நான்காம் இடத்துல இந்த அட்சயலக்கணம் போகிறனால வேலை வேலை சம்பந்தமான இவங்களோட கேள்விகள் வந்து வருது. சரிங்களா? இவங்க கேட்கிற கேள்வி என்னன்னா அரசு வேலை கிடைக்குமாங்கிறாங்க. அப்போனா அரசு வேலை அப்படின்னா போட்டித் தேர்வுங்கிறது வந்து முக்கியமானதாகிடுது. சரிங்களா? அப்போனா மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து போட்டித் தேர்வுக்குரிய கிரகம் யார்? முயற்சி, தன் முயற்சி. சரிங்களா? யார்? சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் எங்கே இருக்காங்கன்னா இந்த மூன்றாம் பாகத்திற்கு நான்காம் வீட்டில் நல்லா இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து முயற்சி பண்ண முடியும். ஆனால் அட்சய லக்னத்திற்கு ஆறில் இருக்கிறனால ஜாதகி முயற்சி பண்ண மாட்டாங்க. சரிங்களா? இவங்களுடைய அட்சய லக்னத்திற்கு நான்காம் வீட்டில் சூரியன், நான்காம் அதிபதி புதன் இருந்து தன்னுடைய பார்வை வீச்சால பத்தா பார்க்கறனால அரசாங்க வேலை போவதற்கான பிராப்த கூறுகள் உண்டு. தன் முயற்சி அப்படிங்கிறது இல்லாத காரணத்தினால் ஜாதகியின் தடுமாற்றங்கள். அட்சய லக்னத்துக்கு ஆறில் சுக்கிரன். இதன் காரணமாக இவங்களுக்கு சூரியன் அப்படிங்கிறவர் நல்ல கிரக வெளியும் பெற்றிருக்கிறார். பெற்று இருந்தாலும் இவரால் செல்வதில் தடைகள் இருக்கும், கொஞ்சம் காலதாமதமாகும். சரிங்களா? குடும்ப சூழ்நிலைன்னு சொல்லலாம். சரிங்களா? நன்றி. அதாவது யாழ்ப்பாணத்தில் பிறந்தவங்களுக்கு நம்ம இப்போ தான் விவரம் சொல்லிட்டோம். சரிங்களா? இந்த கவர்மெண்ட் ஜாப் பற்றி இன்னொரு அண்ணன் கேட்குறாங்க, தர்மபுரிக்காரு. சரிங்களா? கவர்மெண்ட் ஜாப்பை நிறைய ஆய்வு பண்ணணும். சரி, இருந்தாலும் பார்ப்போம். சரிங்களா? நான் வந்து காலேஜ் படித்து இருக்கிறப்ப, இருங்க என்ன பாருங்கள், நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கப்ப நான் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்தனமாக இருந்தேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் அப்படிங்கிற வந்து கிரக வெளி வந்து நல்லாயிருக்கும். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப நமக்கு இங்கே என்ன சொன்னாங்க அப்படின்னோம்னா, இந்த வரேன் ஒரே ஒரு நிமிஷம். அது இங்கே என்ன நடந்தது அப்படின்னோம்னா, லோக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைன்பாங்க. அதாவது மக்களுக்கு நேரடியாக அரிசி பருப்பு தானியங்கள் போடுற ரேஷன் கடை. இந்த வேலைக்கு ஒரு இன்டர்வியூ கார்டு எங்களுக்கு வீட்டுக்கு வந்தது. சரிங்களா? அப்புறம் நான் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ண போனேன். போனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே இருந்திருப்பாங்க. எனக்கு ரேஷன் கடைக்கு என்ன இன்டர்வியூ கேட்பாங்கன்னு தெரியாது. அங்கே போனேன். அவங்க என்கிட்ட கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? ஒரு வீட்டில் மூணு பேர் இருக்கிறாங்க. சரிங்களா? அந்த மூணு பேர் இருக்கிற குடும்பத்துக்கு ஒரு வீட்டுக்கு எவ்வளோ ஜீனி போடுவாங்கன்னு கேட்டாங்க. நான் வந்து கவர்மெண்ட் இன்டர்வியூன்னு சொல்லிட்டு ஒரு வாரமாக புக்கை படித்து, பத்தாம் கிளாஸ் புக்கை படித்து படித்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு போய் எந்த கேள்வி கேட்டாலும் போகணுன்னு போனால் அவங்க என்ன கேட்குறாங்க? துறை சார்ந்த கேள்வி. சரிங்களா? நான் படித்தது பிகாம். போகிறது எதுக்கு? தராசா எடை வச்சு போடுற எடை நிறுவனர் அந்த மாதிரி இடத்துக்கு போகிறேன். அவங்க கேட்ட கேள்வி என்ன? மூணு பேர் கொண்ட குடும்பத்துக்கு ஜீனி எவ்வளோ கொடுக்கணும்னு சொன்னாங்க. நான் ரெண்டரை கிலோ அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சரிங்களா? அப்படி தான் எனக்கு ஞாபகம். வீட்டில் வந்து எங்கள் அம்மாட்ட சொல்ல எங்கள் அம்மா வைறாங்க, ஏதாவது அளவு கொஞ்சம் கூட குறைய சொல்லிட்டேன்னு சொன்னாங்க. எனக்கு அந்த வேலை கிடைக்கல. இது போல் ஒரு சில விஷயத்த அசால்ட்டாக செய்யும் பொழுது தன் முயற்சி அப்படிங்கிறது கரெக்டாக இல்லை அப்படின்னா, மூன்றாம் பாகம்ங்கிறது சரியாக இல்லைன்னா, முயற்சி சரியாக இல்லை அப்படின்னா, போட்டித் தேர்வு மாதிரியான ரசத்தில் போய் நம்ம வந்து கவனக்குறைவின் காரணமாக, அதாவது ஜாதகரின் கவனக்குறைவின் காரணமாக நம்ம சொன்னோம்ல போன ஜாதகத்தில் செல்வமீனாங்கிறவங்களுக்கு அது இதுதான். அதாவது ரொம்ப அசால்ட்டாக போகிறது. நம்ம போகிறது ரேஷன் கடை வேலை இன்டர்வியூக்கு. அப்போ நம்ம ரேஷன் கடை சம்மந்தமானதை தானே குறிப்பிடுறது போயிருக்கணும். நம்ம பத்தாம் கிளாஸ் புக்கில் இருக்கிறத வந்து எந்த கேள்வி கேட்டாலும் சொல்லணும்னு பே இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணி போனால் இப்படி தான் ஒரு சில தவறுகள் நம்மளால் நடக்கும். சரி இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு அண்ணன் கேட்டிருக்காங்க, பதினெட்டாம் படியான் அவர் பேர், சரிங்களா? அவர் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, இருபத்தாறு ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று, சரிங்களா, ஆறு மணி பதினஞ்சு நிமிஷம் காலையில், தருமபுரியில் பிறந்தவங்க. கவர்மெண்ட் ஜாப் எப்படி சார் இருக்குது? அதாவது இவங்களுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் அப்படிங்கிற ஒரு கிரக வெளியும் சரியான அளவுக்கு கிடைக்கல. அப்படியே ஒரு அரசாங்க வேலையத்துக்கு போனால் கூட ரொம்ப அதிகாரமான வேலைக்கு போக முடியாது, தன் மதிப்பு மரியாதை குறைஞ்ச இடத்துக்கு தான் போக முடியும். இது ஒரு பாயிண்ட், சரிங்களா? இதை தப்பாக போட்டோமா? இருபத்தாறு இதை தப்பாக போட்டிருக்கேன், இருங்க திரும்ப ஃபீட்பேக் பண்ணுங்க. இருபத்தாறு ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று ஆறு பதினஞ்சு ஏஎம் தருமபுரி. கரெக்டாக தானே ஃபீடிங்காக இருக்குது? இது ஏதோ ஒரு தப்பாக இருக்குது, இருங்க இதை நம்ம பிறகு பார்ப்போம். அதாவது ஜென்ம லக்னத்துலேருந்து ஏஎல்பி லக்னம் வந்து பின்னாடி வருது, அப்படி வராது. நான் ஏதோ ஃபீட் பண்ண தப்பாக போட்டிருக்கேன் பேசிக்கிட்டு, அதை நம்ம இன்னொரு நாள் பார்ப்போம். முதல்ல தடங்களாது, அதை பிறகு பார்ப்போம். ஆ சபரி அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க. அதாவது ஒரு சில ஜாதகத்தை நம்ம ஃபிட் பண்ணும் பொழுது தடங்களாகுதுன்னா அதை தொடக்கூடாது. நம்ம நாளைக்கு வர லைவில் கூட கேட்டுக்கலாம், சரிங்களா? நம்ம தான் டெய்லி லைவில் வர்றோம்ல. அதாவது இருபத்தொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று, சரிங்களா, பத்து மணி காலையில் பத்து மணி, சரிங்களா, சேலத்தில் பிறந்திருக்காங்க. கோ இருபத்தொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று பத்து மணி ஏஎம் சேலத்தில் பிறந்திருக்கிறாங்க சபரி. அவங்க வந்து அவங்க குழந்தைக்காக கேட்குறாங்க, பெண் குழந்தை, ஏன்னா டாக்டர் அப்படின்ட்டாங்க.
இருபத்தொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று பத்து மணி ஏஎம் சேலம். சரிங்களா? நல்லா படிக்க என்ன செய்வது ஐயா சொல்லுங்கள். படிக்கணும், அதுவும் நல்லா படிக்கணும். இதுதான் உங்களுடைய கேள்வி. பிறப்புகால லக்னம் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து மகரம், இன்றைய அட்ச லக்னம் வந்து மீனம். சரிங்களா? அப்போனா மீனத்தில் நமக்கு வந்து உத்திரட்டாதி ஒன்று அப்படின்னு போகுது. சரிங்களா? அப்போனா இரண்டாம் அதிபதி யாருன்னா செவ்வாய். அவர் எங்கே இருக்கிறாருன்னா அட்ச லக்னத்துக்கு ஆறில் இருக்காங்க. படிப்பு நல்ல படிப்பு, ரெண்டுக்கு அஞ்சில் ஏஎல்பிக்கு ஆறில். இந்த ஜாதகியாக தான் கொஞ்சம் படிப்பு சார்ந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் தடை பண்ணுற மாதிரி இருக்குது. இதுக்கு என்ன செய்யலாம்னா, நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வேதபுரீஸ்வரர் கோயிலில், சரிங்களா, நம்ம சரஸ்வதி அம்மா வந்து இருக்கிறாங்க. அப்படி இருங்க, கலைவாணி பார்த்துக்கோங்க. மாணிக்க வீணை ஏந்தும் கலைவாணின்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டு சரஸ்வதி சம்பந்தமான பாடல்களை கேட்கும் பொழுதும், தமிழில் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி சபதம்னு ஒரு படம் இருக்குது. அந்த படத்தை அந்த பாப்பா பார்க்க சொல்லுங்கள். அந்த பார்க்கும் பொழுதும், சரிங்களா, கலைவாணி, வீணா இப்படிங்கிற திருநாமங்களை கொண்ட பெண்கள் யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களோட பழகும் பொழுதும், சரிங்களா. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முறுக்கும்பாங்க, அதாவது ஜிலேபிம்பாங்க, சுருள் சுருளாக இருக்கும், வளை வளைவாக இருக்கும். இப்படிப்பட்ட பதார்த்தங்களை உண்ணும் பொழுதும், விநாயகர் வழிபாடு பண்ணும் பொழுதும், சரிங்களா, நம்மளுக்கு வந்து நல்லா படிச்சிருவாங்க. முக்கியம் பார்த்தீங்கன்னா வேதாரண்யத்தில் இருக்கிற சரஸ்வதி, சரிங்களா, அந்த சரஸ்வதியை கும்பிடும் பொழுதும் கொல்லிமலை அப்படிங்கிற இடத்துல அறப்பள்ளீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமம் கொண்ட ஒரு சாமி இருக்காங்க கொல்லிமலை, சரிங்களா. அவரை போய் வணங்கும் பொழுது அவங்க படிப்பு நல்லா படிப்பாங்க. அப்போனா படிப்பை பற்றி கவலைப்பட தேவையில்ல. தினசரி என்ன பண்ணணும், இவங்க வந்து சரஸ்வதி வழிபாடு பண்ணணும். அப்போனா என்ன செய்யலாம் அப்படின்னா, திருச்சி உத்தமர் கோயிலில் நம்ம ஏற்கனவே நேற்று வீடியோவில் சொன்ன மாதிரி பிரம்மன் இருக்கிறாங்க, சரஸ்வதி அம்மா இருக்காங்க. அவங்க போய் வழிபாடு பண்ணுங்க, சரியாயிடும். சரிங்களா? வாழ்க்கையில் வந்து நல்லா வந்துடுவாங்க. இவங்க படிக்கிற பள்ளிக்கூடத்துலேயே சரஸ்வதி சம்மந்தமான ஃபோட்டோஸ் இருக்கும், சரிங்களா. அதை வணங்குறது நல்லது. சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா சரஸ்வதியோட படம் இருக்கிற மாதிரியான நம்ம ஒரு இயர் நோட்டு எல்லாமே கடையில் விற்கிறாங்க இல்லையா? இப்போ சின்ன சின்ன பிள்ளைய பொம்மை இருக்கிற மாதிரி முன்னாடி என்ட்ரன்ஸில் இருக்கலாம். அதுபோல் இப்படி சரஸ்வதி படம் கொண்ட ஒரு நோட்டு விற்கிறாங்கன்னா ஒரு அஞ்சு நோட்டு பத்து நோட்டு மொத்தமாக வாங்கி வச்சுட்டா ஒவ்வொரு தடவையும் அவங்க அந்த நோட்டை திறக்கிறப்ப மூடுறப்ப இந்த சரஸ்வதி படத்தை அவங்க பார்த்துட்டே இருப்பாங்க. பார்க்கும் பொழுது நல்லா படிச்சிருவாங்க. சரிங்களா? வாழ்க்கை வெற்றியாகும், ஜெயமாகும். நன்றி. நம்ம மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். சரிங்களா? நன்றி. அனைவருக்கும் நன்றி.